Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. விசியே வந்து சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மோட்டிவேட்டாக இருக்கும். நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. எந்த பிரச்சனையும் இல்லாமல் நாளைக்கு எசக்கி பிறந்த நாளை வந்து கொண்டாடணும். உங்கள் அப்பா பண்ண காரியத்தையே தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்க வேண்டியிருக்குங்கிற மாதிரி சண்முகம் வந்து பேசுகிறாங்க. விட்றா பார்த்துக்கலாம், நீ முதல்ல சாப்பிட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருக்கிறப்ப இங்கே முத்துப்பாண்டி புடவை வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு, இசக்கி நான் வாங்கி கொடுத்த செயினையும் நீ போட்டுட்டு வந்துடணும். அது மட்டும் இல்லாமல் கோயிலுக்கு வந்து சீக்கிரமாக வந்து போகணும் சரியா? அண்ணன் வேறு விருந்துக்கு வந்து கூப்பிட்ருக்கு, நம்ம கோயிலுக்கு போனால் சரி வருமா? கோயிலுக்கு போனால் சரி வரும். முதல்ல எனக்கு வேலையெல்லாம் நிறையா இருக்குது, அது எல்லாத்தையும் டக்கு டக்குன்னு நான் முடிச்சிடுறேன். அந்த கேப்பில் தான் இது எல்லாத்தையும் வந்து நம்ம பிறந்த நாள்லேருந்து எல்லாத்தையும் கொண்டாடணுங்கிற மாதிரி அருமையாக வந்து யோசிச்சு வச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல முத்துப்பாண்டி. சரி நீ போய் தூங்கலை அப்படின்னு சொல்லும்போது சண்முகம் வந்து சாப்பாடு வேணாம் வேணாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முதல்ல இந்த விஷயத்தை வந்து நம்ம பரணிக்கிட்ட ஃபோன் அடித்து சொல்லுவோன்னு சொல்லி நைட்டு 12 மணி ஆகுது. பரணிக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. என்னல தங்கச்சி வந்து ஃபோன் பண்ணுறா, அதுவும் இந்த நேரத்தில் எனக்கு ரொம்ப பாட்டமாக இருக்கே அப்படின்னு சொல்லி தான் முதல்ல வந்து பரணி வந்து காலை வந்து அட்டன் பண்ணுறாங்க. அம்மா சீக்கிரம் சொல்லுமா, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லும்போது, என்னல எப்போ ஃபோன் அடித்தாலும் பிரச்சனையா பிரச்சனையாங்கிறியே, சந்தோஷமான விஷயம், முத்துப்பாண்டி வந்து புடவை வாங்கி கொடுத்தாப்புல, இப்போ தான் 11:30 மணி வாக்கில் வந்து கொடுத்தாப்புல, வேலையெல்லாம் முடிச்சுட்டு வீட்டுக்கு வரப்ப. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். புடவெல்லாம் வாங்கி தராப்லையா? புடவை மட்டும் தான் வாங்கி தந்தாப்லையா, இல்லை வைரம் மோதிரம் இது வேறு எதுவும் வாங்கி தந்தாப்லையா? ஏய் எதுக்கு எடுத்தாலும் மாமாவுக்கு அவ்வளோலாம் செலவெல்லாம் வைக்கக்கூடாது, என்ன நினச்சிட்டு இருக்க? போன மாதம் தான் வந்து செயின் வாங்கி தந்தாப்புல, இந்த மாதம் புடவை, அப்படி இப்படின்னு போய்கிட்டே இருந்தா என் மாமா பாவம் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசும்போது, என் அண்ணன் எதுக்காக எவ்வளோ செலவு பண்ணுவான்னு எனக்கு எல்லாமே தெரியும், நீ ஓவராக பண்ணாத, அவனை பற்றி எனக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லும்போது எசைக்கு வந்து கடுப்பாயிட்டாங்க. ஏன் முன்னாடி, அதாவது நீ வாக்கப்பட்டு போயிட்ட, முன்னாடி நீ எப்படி வேணான்னு கூப்பிட்டுருக்கலாம், கல்யாணம் ஆனதுக்கப்புறமேட்டுக்கு உனக்கும் இந்த வீட்டுக்கும் சம்மந்தம் இல்லை பார்த்துக்க, அதுவும் இல்லாமல் நான் உன்னோட அண்ணி, அந்த முறையில் வந்து நீ உங்கள் அண்ணன்கிட்ட பேசும்போது எப்படி வேணான்னு பேசிக்க, என்கிட்ட பேசும்போது உங்கள் அண்ணனை பற்றி மரியாதையாக தான் பேசணும், அவனே இவனேன்னெலாம் கூப்பிடக்கூடாது பார்த்துக்க அப்படின்னு சொல்லும்போது, ஐயய்ய உங்கள் ரெண்டு பேரோட சண்டை வந்து ஆரம்பிச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லும்போது இது எல்லாத்தையும் நம்ம சண்முகம் வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரசிச்சிட்டு இருக்காங்க. இது எல்லாத்தையும் வந்து ஒட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டி. ஏன்னா ரெண்டு பேரும் வந்து லவுட் ஸ்பீக்கரில் தான் பேசிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பேரும் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கீங்களா? அதை பார்த்தா என்னால் எப்படி இல்லை சந்தோஷமாக இருக்க முடியும், உங்கள் நிம்மதியை கெடுக்கிறது தான் என்னோடய வேலையே அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அம்மா எனக்கு நிம்மதியாக சந்தோஷமாக இருக்குது, எசக்கியை நீங்கள் நல்ல விதமாக பார்த்துப்பீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியும்னு அவங்க அத்தை கிட்ட பாக்கியத்துக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க நம்ம சண்முகம். இவனுக்கு சாப்பாடு கொடுக்கலான்ட்டு இருந்தம்மா, ஆனால் இவன் சாப்பிட மாட்டேன்னு இருந்தான். எசக்கி ஃபோன் அடித்ததுக்கப்புறம் தான் சாரோட ஃபேஸில் வந்து பல்பு எரியுது. ஓ, சாரோட ஃபேஸில் வந்து இங்கே சந்தோஷம்லாம் தெரியுதா, அந்த சந்தோஷத்தை கெடுக்கிறதுக்கு நான் ஒரு வேலை வந்து பார்த்து வச்சுருக்கேங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க.
சரிம்மா நான் ஃபோனை வைக்கிறேன். ஏய் காலையில் வெள்ளனமாக வந்து உங்கள் ரெண்டு பேர் வீட்டுக்கு தான் வந்து வரப்போகிறாங்க, ஆசீர்வாதம் பண்ணி அமுச்சு வைங்க. அதுக்கப்புறம் கோயிலுக்கெல்லாம் போக போகிறாங்க. எசக்கியும் நம்ம முத்துப்பாண்டியும் ஆசீர்வாதம் தானே சிறப்பாக வந்து பண்ணிட்டா போச்சுங்கிற மாதிரி சந்தோஷமாக ஃபோன் பேசிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் சாப்பாடு மட்டும் கொஞ்சமாக எடுத்துகிட்டு வந்துட்டுருக்க. ஏய் நானே இந்த சாப்பாடை உனக்கு மல்லு கட்டி ஊட்டி விடணும்னு நினச்சேன், சாப்பிடாம இருக்கியேன்னு சவுந்தரபாண்டி திட்டத்தையே வந்து யோசிச்சுட்டு இருந்தேன். இப்போ தான் சந்தோஷம் ரெட்டிப்பாக ஆயிடுச்சுல, எசக்கி வந்து சந்தோஷமாக அங்கே இருக்கான்னு தெரிஞ்சோன்னே எனக்கு இந்த சாப்பாடெலாம் பத்தாது, குழம்பு காய் எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வா. ஆமாண்டா ஊறுகாவும் சேர்த்து எடுத்துகிட்டு வரேன். இவ்வளோ நேரம் சாப்பாடு வேணாம் வேணான் இருந்தான், இப்போ பசிக்குதுன்னு சொல்லிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சு சாப்பாடு வந்து போட்டுட்ருக்காங்க. பரணி வந்து சண்முகத்துக்கிட்ட சாப்பாடெலாம் போட்டு முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு இந்த பக்கம் எசக்கி வந்து ரூம்குள்ளே வந்து வராங்க. கண்டிப்பாக நான் வாங்கி கொடுத்த செயினை நீ போட்டுக்கணும். சரி மாமா சீக்கிரம் வந்து தூங்கு, காலையில் சீக்கிரம் வெள்ளனமாக எந்திரிக்கணும்ல அப்படின்னு சொல்லி எசக்கியும் முத்துப்பாண்டியும் கியூட்டாக அழகாக வந்து பேசி முடிச்சுட்டு அப்படியே தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. இந்த பக்கம் பரணி வந்து ரூமில் வந்து பெட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. சண்முகம் வந்து கீழே பாய விரிச்சு அப்படியே தூங்கலான்னு இருக்கிறப்ப, என்னது உங்கள் அப்பா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க, நிச்சயம் பிரச்சனை பண்ண தான் இருக்கும், எதுக்குடி உன் அப்பாவுக்கு இதே வேலையாக போச்சு அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது என்ன பண்ணுறது, ஃபோன் எதுக்கு அட்டன் பண்ணுனோன்னே சிரிக்கிறாங்க. நொசுக்கியோட பிறந்த நாளாமே என்ன கொண்டாடிடலான்னு பார்த்தீங்களா, அதை கெடுக்கிறதுக்கு எல்லா திட்டமும் நான் போட்டு வச்சுட்டேன்னு சவுந்தரபாண்டி வந்து பேசுகிறாங்க. ஏலே மாமனாரே தேவையில்லாமல் என் லைன்லேயே நீ கிராஸ் ஆகிக்கிட்டே இருக்க, அது சரி வராது பார்த்துக்கன்னு சண்முகம் வந்து மிரட்டுறாங்க. டேய் காலையில் சொன்ன விஷயத்த நீ ஞாபகம் வச்சிருக்கியா இல்லையா, எசக்கிக்கு பிறந்த நாள்னு எங்கள் வீட்டில் வந்து சொன்னியப்பா, அதனால தான் நான் திட்டம் காலையிலேயே போட்டு வச்சுட்டேன். இந்த விஷயத்த வந்து நீ நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கேன்னு நான் வந்து கேள்விப்பட்டேன். என்ன எசக்கியும் உன் பொண்டாட்டியும் பேசுகிறத நீ வந்து ஒட்டு கேட்டியோ, அதானடா என் வேலை, நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் எனக்கு பிடிக்குமா அப்படின்னு சவுந்தரபாண்டி வந்து பேசிகிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப பிரச்சனை பண்ணிகிட்டு இருந்த, பிரச்சனை எல்லாம் பண்ணலடா, நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு நீயே பாரு, எசக்கி இனிமேட்டு உன் வீட்டில் தான் இருக்க போகிறான்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து வச்சிடுறாங்க. அந்த சவுந்தரபாண்டி என்ன நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லி நைட்டு 12:30க்கு அடிக்கலான்னு வீட்டை விட்டு கிளம்புறாங்க. அப்பன்னு பார்த்து பரணி வந்து தடுக்கிறாங்க. ஏல சும்மானு இருக்க மாட்டியா, உங்கள் அம்மாவுக்கு பண்ணி கொடுத்தா சத்தியம் என்னாச்சு, அதுக்காக எசக்கிக்கு ஏதாவது பிரச்சனைனா நான் பார்த்துட்டு சும்மா இருப்பேன்னு நான் சொல்லவே இல்லையே, பிரச்சனைக்கு போக மாட்டேன்னு தான் சொன்னேன். வர பிரச்சனையை வந்து தடுக்கணும்னா நான் என்ன பண்ணுறது, நீயே சொல்லு பார்ப்போம் அப்படின்னு சொன்னோன்னே, சரிடா உன்னோட நிலமை எனக்கு புரியுது, இப்போதைக்கு அமைதியாரு, எதுவாக இருந்தாலும் சும்மா காமெடி பண்ணிகிட்டு இருப்பாப்புல சவுந்தரபாண்டி. ஏன்னா எங்கள் அம்மாவும் சரி எங்கள் அண்ணனும் இருக்கிற வரைக்கும் எசக்கிக்கெல்லாம் எந்த பிரச்சனையும் இருக்காது, இதே மாதிரி தான் சொல்லிகிட்டு இருங்க. ஆனால் எசக்கிக்கு பிரச்சனை வந்துச்சுன்னா என்னால் தாங்க முடியாதுன்னொன்னே சமாதானம் பண்ணி சண்முகத்தை தூங்க வைக்கிறதுக்குள்ளே மல்லு கட்டுறாங்க. அந்த இடத்துல ஒரு வழியாக தூங்க வச்சிடுறாங்க.
நடிக்கிறான் நல்லா தெள்ள தெளிவாக தெரியுதே, இப்போ என்ன பண்ணுறது? சரி அம்மாவுக்கு ஃபோன் அடிப்போம்னு சொல்லி 12:30 மணி வாக்கில் வந்து ஃபோன் அடிக்கிறாங்க பரணி. என்னடி இந்த நேரத்தில் ஃபோன் பண்ணுற? நம்ம தான் நிம்மதியாக இருந்தால் தான் உன் புருஷனுக்கு பிடிக்க மாட்டேங்குதே. சண்முகத்துக்கு இப்போ வந்து ஃபோன் பண்ணாப்லையா? அதுவும் இந்த நேரத்துலையா? ஆமாம்மா, பிரச்சனை பண்ணிட்டாப்லையா, நாளைக்கு திட்டம்லாம் போட்டு வச்சுட்டாப்லையா, நிச்சயம் வந்து பிறந்த நாளாக கொண்டாட முடியாதுன்னு சொல்லிட்டு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்காப்ல. அதனால் இப்போதைக்கு சண்முகம் வந்து தூங்குற மாதிரி நடிப்பான். அதுக்கப்புறம் ஏதாவது பொருளை தூக்கிட்டு வந்தால் கூட ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை, நீ பார்த்துக்கம்மா அப்படின்னு சொன்னோன்னே அடுத்த நாள் காலையில் வந்து பொழுது வந்து விடிஞ்சிருது. ஸ்டேஷனில் வந்து எல்லா ஏற்பாடும் பர்த்டே பார்ட்டி கொண்டாடலான்னு சொல்லிட்டு தடபுடலாக ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல வெட்டுக்கிளிலேருந்து எல்லாருக்கும், அண்ணா சீக்கிரம் விட்டுங்கண்ணே, இது உங்கள் இன்ஸ்பெக்டரோட அம்மாவுக்கு தான் பிறந்த நாள், சூப்பர்ப்பா, எங்களுக்கும் கேக் தருவீங்களே, கேக் என்ன கிலோ கணக்குலேயே தருவோம், நீங்கள் ஒட்டுங்கன்னோட அப்படியே ஒட்டிக்கிட்டு இருக்காங்க. யாருக்கு இல்லை வந்து ஃபங்க்ஷன் வச்சுருக்கீங்க, ஸ்டேஷனில் கொண்டாட வேண்டிய ஃபங்க்ஷன் எல்லாமே முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம சண்முகம், பாக்கியம், எசகி எல்லாரும் வராங்க. அம்மா என்னம்மா எசகியோட பிறந்த நாளை இங்கே கொண்டாடணுமா, இதெல்லாம் ரொம்ப தப்புமா. ஏய் இன்ஸ்பெக்டரோட மனைவிக்கு பிறந்த நாள் இங்கே கொண்டாடினா அதெல்லாம் எல்லா உரிமையும் இருக்குது, கொண்டாடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப கரெக்டாக சவுந்தரபாண்டி வந்து வந்துடுறாங்க சனியனை கூட்டிகிட்டு. ஏ சனியா, நீ இங்கே வந்துட்டியா, நான் உன்னை சும்மா விட மாட்டேன், என்ன தைரியம் இருந்தா ஏன் இடத்துக்குள்ளே வந்துக்கிட்டு ஏன் முன்னாடியே நிற்ப, அவனை பிடிங்கல, பிடிச்சி ரூமில் வந்து வைங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏலே இந்த பேப்பரை படித்து பார்த்துட்டு எதுவாக இருந்தாலும் பேசு, என்னது இவனுக்கு கிடச்சிருச்சா, அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லையே, அதுவும் கோர்ட்லேயே கொடுத்துட்டாங்களா, இதெல்லாம் சும்மா வந்து பொய்யா இருக்க போது, நீ படித்து பாருன்னொன்னே ஃபுல்லாக படித்து பார்க்குறாங்க அந்த இடத்துல. உடனே பரணியும் படித்து பார்க்குறாங்க. எப்படி கிடச்சிச்சு, உங்கள் தரப்பே வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லைன்னு சொல்லி விட்டுட்டாங்க. அப்படி இருக்கும்போது சனியனை நான் காப்பாற்றிட மாட்டேன்னா என்ன அப்படின்னு சொல்லும்போது, அதான் கொடுத்துட்டீங்களே, ஒரிஜினல் பேப்பர் தான் கொடுத்துருக்கீங்க, மரியாதையாக சனியனை கூட்டிகிட்டு இங்கேருந்து போங்க. ஏழை பிறந்த நாளை கொண்டாட போகிறீங்க, அதுவும் அப்பனுக்கு தெரியாமல் இருக்க முடியுமா, கொண்டாடுங்களே அப்படின்னு சொல்லும்போது சீக்கிரம் வந்து கேக்கை வெட்ட வேணாமா அப்படின்னு நம்ம செல்லக்கணி சொன்னோன்னே அப்படியே வந்து கேக்கை வந்து கியூட்டாக அழகாக வந்து எசுக்கி வந்து வெட்டும் போது அப்படியே வந்து மாறி மாறி ஊட்டி விட்டுக்கிறாங்க. இதெல்லாம் பார்த்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சவுந்தரபாண்டி ஊரில் இருக்கிற கண்ணெல்லாம் எசுக்கி மேலே தான் இருக்குது, முதல்ல வந்து திருஷ்டி சுற்றி போடணுங்கிற மாதிரி சொன்னோன்னே, முதல்ல சண்முகம் எனக்கு எதிரி இல்லை, நான் பெற்ற என்னோட பொண்ணு தான் எனக்கு எதிரி, பரணி தான் என்னோட ஃபஸ்ட் எதிரிங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து காமெடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. கேக்கெல்லாம் வந்து மூஞ்சில் வந்து அப்பிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெட்டுக்கிளி வந்து கேக் வந்து கொடுக்குறாங்க சவுந்தரபாண்டிக்கு. ஏலே எனக்கு எதுக்குல கேக் எடுத்துகிட்டு வந்திருக்க, நீங்கள் தானே அப்பையிலேருந்து வந்து எசக்கியை பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, அதனால தான் வந்து கேக்கை பார்க்குறீங்கன்னு நினச்சேன் அப்படின்னு சொல்லும்போது கேட்க வேணாம் ஒன்று வேணான்னு சொல்லி வெட்டுக்கிளி மூஞ்சில் கேக் அப்பிட்டு அப்படியே வந்து சவுந்தரபாண்டி மட்டுங்க போகிறாங்க.